ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ தான் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தாலும் சரிங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வந்து கொள்ளு பருப்பு ஆட்டி கொள்ளு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொடி மாசு தாங்க பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே வந்து காலையில் டிஃபன் தான் வேணும், இதுதான் வேணும், அதுதான் வேணும்னு நம்ம வீட்டில் யாருமே கேட்க மாட்டாங்க. நான் எது செஞ்சாலும் சரின்னு சாப்பிட்டுக்குவாங்கங்க. ஏன்னா நம்ம வேலையை முடிச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போகணுங்க, நம்ம தொழிலை பார்க்க போகணும் இல்லைங்களா? அடுப்படியிலே நின்றுக்கிட்டு இருந்தால் நம்ம தொழில் ஆகாது. அதனால் வந்து காலையிலேயே வந்து நம்ம வேலையெல்லாம் முடிச்சிருவேங்க. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு தாங்க அதிகமாக செய்வேன். இல்லைனா வந்து டிஃபன் வந்து என்றைக்காவது செய்வேன். சாப்பாடு செஞ்சுட்டா காலையில் மத்தியானம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். நைட்டுக்கு வந்து ஏதாவது டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்க போயிடுவோங்க. இதுதான் நம்மளுடைய தொடர் வாழ்க்கையே இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து எப்போவுமே வந்து சாப்பாட்டில் வந்து கொஞ்சம் நிதானமாக சம சமைக்கிறது ரொம்ப முக்கியங்க. அவசர அவசரமாக சமைச்சு சாப்பாட்டை கெடுத்துடக்கூடாது. இதுதான் என்னுடைய பாலிசி. எப்பவும் போல் ஒயிட் ரைஸ் செஞ்சாச்சுங்க, வடித்த சாதம். அதுக்கப்புறமா வந்து கொள்ளு பருப்பு ஆட்டி இருக்குது. இது வந்து உடம்புக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் கூட ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து கொள்ளு ரசமும் செஞ்சாச்சுங்க. இது வந்து சளி பிடிச்சா நம்ம பாட்டிகள்லாம் வந்து நமக்கு கொள்ளு ரசம் அடிக்கடி வச்சு கொடுப்பாங்க. அப்புறமா உ உருளைக்கிழங்கு பொடி மாசு செஞ்சுருக்கு. பெரிய வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறையவே போட்டு, பெரிய வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே நிறைய போட்டு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி. எப்பவும் போல் சாப்பாட்டை வச்சாச்சுங்க. வச்சுட்டு கொள்ளு பருப்பு ஆட்டின ஆட்டியிருந்தேன் இல்லையா, அதையும் வச்சுட்டு நெய் ஊற்றிருக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நெய் ஊற்றிருக்கிறேன், நெய்யும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு பொடி மாசும் வச்சு சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தேங்க்யூங்க.